ஸ்ரீ குருபியோ நமஹ. ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி. சாக்த வழிபாட்டில், அதாவது அம்பால வழிபடுற முறை தான் சாக்த வழிபாடு. அதில் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது varahi வழிபாடு. அதுலேயும் சிறந்தது பஞ்சமியில் varahiயை வழிபடுறது. எத்தனையோ அம்பாள் இருந்தும் எல்லாருக்கும் எப்படி varahi வந்து எந்த வேண்டினாலும் கை கூடுறது, varahi கிட்ட வந்து என்ன பிரார்த்தனை வச்சாலும் நிறைவேறுறது, அதுவும் எல்லாருக்குமே நடக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் varahi தோன்றிய விதம் தான். மகாசக்தியான லலிதா தேவியுடைய அஞ்சு ஆயுதங்கள்லேருந்தும் வெளிப்பட்ட சக்தியில் உருவானவ தான் varahi. அதனால் varahiக்கு வந்து அளவுக்கு அதிகமான சக்தி இருக்குது. லலிதாம்பாளுடைய படை தளபதியாக இருந்து படையை வழிநடத்தி அம்பாளுக்கே சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு, அதாவது லலிதாம்பாளுக்கே சந்தோஷத்தை கொடுக்குற அளவுக்கு பல அசுரர்களை வீழ்த்துறா varahi. அப்படிப்பட்ட varahi பஞ்சமி திதியில் தோன்றியதுனால பஞ்சமி தேவி அப்படிங்கிற பேரும் அவளுக்கு உண்டு. இந்த பஞ்சமி தேவியான varahiக்கு வழிபாடு பண்ணும்போது பூஜைகளோ விரதமோ பஞ்சமி அன்னைக்கு எந்த விஷயத்தை வேண்டிட்டு நடத்தினாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். முக்கியமாக சில பேருக்கு தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு தடைகள் வந்துட்டே இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னே தெரியாதவங்களுக்கு, ஆனால் தடைகள் வந்துட்டே இருக்கும். இந்த தடைகளை நீக்கிற வழிபாடு தான் பஞ்சமி வழிபாடு. அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடியது வளர்பிற பஞ்சமி, பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடியது தேய்பிற பஞ்சமி. தேய்பிற பஞ்சமியில், அந்த தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியில் நம்மளுடைய பிரச்சனைகள், நமக்கு இருக்கிற கடன், நம்மளுடைய வழக்கு, கேஸ் சம்மந்தமாக ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னாலோ, இதெல்லாம் வந்து நமக்கு நம்மளை விட்டு போக வேண்டிய ஒரு விஷயம். இது தொடரக்கூடாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு பிரார்த்தனை பண்ணணும்னா தேய்பிற பஞ்சமி அன்னைக்கு நம்ம வேண்டிண்டு ஒரே சங்கல்பம் தான், வேறு எந்த பிரார்த்தனையும் இருக்கக்கூடாது. ஒரே விஷயத்தை எடுத்துட்டு அதை சங்கல்பமாக எடுத்துட்டு தேய்பிற பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருக்கலாம். அன்னைய தேதியில் varahiக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு நைவேத்தியம் பண்ணுறது, சக்கரவள்ளி கிழங்குலேயே ஸ்வீட் பண்ணி வெல்லம் கலந்து நைவேத்தியம் பண்ணுறது, உளுந்து எடுக்காத வடை பூண்டு கலந்து நைவேத்தியம் பண்ணலான்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. ஸோ varahiக்கு உளுந்து எடுக்காத வடை வந்து பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது, தயிர் வந்து கெட்டியாக தோச்சி வச்சு பசும்பாலில் தயிர் வாங்கி தோச்சி வச்சு தயிர் சாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணுறது, மொச்ச சுண்டல் நைவேத்தியம் பண்ணுறது. இதை விட சுக்கு அதிகமாக சேர்த்து பானகம் செஞ்சு அதை நைவேத்தியமும் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணினோன்னா அந்த வெல்லம் எவ்வளோ இனிப்பாக இருக்கோ அது மாதிரி நம்ம லைஃப்பும் இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. மிளகும் சீரகமும் கலந்த தோசையும் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம்லாம் சேர்த்து பால் பாலில் கலந்து நைவேத்தியம் பண்ணலாம். கருப்பு எள்ளுருண்டை நைவேத்தியம் பண்ணலாம். சக்கரவள்ளி கிழங்கு அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமானது, ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த மாதிரி நைவேத்தியங்கள் வளர்பிற பஞ்சமிக்கும் தேய்பிற பஞ்சமிக்கும் ஒன்று தான். தேய்பிற பஞ்சமியில் இந்த மாதிரி கொண்டாடும் போது, விரதம் இருக்கும்போது நமக்கு வந்து கெட்ட சக்திகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். கண் திருஷ்டியிலேருந்து ஆரம்பித்து ரொம்ப ரொம்ப மோசமாக நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கும் இல்லையா, பில்லி சூனியம்லாம் இருக்குமோ, நமக்கு யாராவது எதாவது செஞ்சுருப்பாங்களோ, இந்த மாதிரி காரிய தடைகள் ஏற்படுறதுக்கு யாருடையாவது எண்ணங்கள் காரணமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் நினச்சா கூட அது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் தேய்பிர பஞ்சமியில் விரதம் இருந்தால். அடுத்தது சில பேருக்கு வருமானத்தில் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வந்து ச எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து பத்தாமல் இருக்கலாம், இல்லைன்னா சம்பாதிக்கிறதுலே பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வளர்பிற பஞ்சமி ரொம்ப விசேஷம். செல்வம் வேண்டி அது நிலைக்கணும்னோ இல்லை செல்வம் வந்து செல்வ செழிப்போடு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க வளர்பிற பஞ்சமி அன்னைக்கு varahi அம்மனுக்கு வந்து விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்போவும் நைவேத்தியங்கள்லாம் இதே தான். varahi அம்பாளையே மகாலட்சுமியாக பாவிச்சு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தயிர் சாதம் வந்து நைவேத்தியம் பண்ணுறது செல்வ செழிப்பை கொடுக்கும். அதனால் தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். எல்லா இதில் சொன்ன எல்லா நைவேத்தியங்களுமே பண்ணலாம். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வளர்பிற பஞ்சமி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கும். ஒருவேளை இந்த வளர்பிற பஞ்சமி வெள்ளிக்கிழமை நாளில் வந்தால் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாமல் கண்டிப்பாக அந்த பூஜை பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் விட உங்கள் வீட்டுக்கு அந்த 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 நாளில் யாராவது வந்தாங்கன்னா, சுமங்கலிகள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வெத்தலை பழம் பாக்கு இதெல்லாம் வச்சு ப்ளவுஸ் பிட் வச்சு கொஞ்சம் ஏதாவது பணம் வச்சு அதோ அதோடு சேர்த்து அத்தர் மாதிரி ஏதாவது வாசனை திரவியங்கள், ஏன்னா சுக்கிரன்னாலே வாசனை வாசனை பொருள் தான். வாசனையான பொருட்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தானம் பண்ணுறோமோ, பெண்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி காஸ்மெட்டிக்ஸ்லாம் எந்த அளவுக்கு தானம் பண்ணுறோமோ அது எல்லாமே சுக்கிர பிரீத்தியை கொண்டு வரும். ஸோ அந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த பூஜை பண்ணுற நாளில் நீங்கள் யாராவது சுமங்கலியை பார்த்தாலோ வீட்டுக்கு வந்தாலோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இதெல்லாம் கொடுக்கலாம். இது வந்து பொதுவாகவே varahi பூஜைன்னே இல்லை, பொதுவாகவே இது ஒரு ப்ராக்டிஸ் வச்சுக்கலாம். யார் வந்தாலும் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி. varahiக்கு வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ பஞ்சமி திதியில் நம்ம வந்து பூஜை பண்ணும்போது விரதம் இருக்கும்போது ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் வந்து புக்கெல்லாம் விற்கிறது நிறையா, இல்லைனாலுமே யூடியூப்பில் நெட்டில் இருக்கும். ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் வாராகியோடதை வாசித்தோன்னா மூன்று நாள்லேயே நமக்கு பலன் தெரியும். ஒரு விஷயம் நம்ம மனசில் நினச்சிருக்கிறது எப்படி நடக்கும், எந்த எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படிங்கிறதோ, இல்லை நடக்குமா நடக்காதாங்கிறதோ, இல்லை அடுத்த பிளானை மாற்றணுமா அப்படிங்கிறதோ, varahi நம்ம எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட பேசுவாள். அது அதுவும் மூணே நாளில் தெரியும். எப்படின்னா இந்த வாராகியோட பூஜையாக இருந்தாலும் சரி, காலபைரவர் பூஜையாக இருந்தாலும் சரி, இதே தான். நம்ம ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் வச்சோன்னா அதோடைய பலனே வேறு. நான் நிறையா தடவை நான் உணர்ந்திருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ தைரியமாக கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். ஆயிரத்தெட்டு அஷ்டோ அஷ்டோத்திரம் வாசிச்சோன்னா ஸ்ரத்தையாக உட்காந்து நம்ம பண்ணோன்னா அதுக்கு மூணு நாளில் பலன் தெரியும், ரிசல்ட் தெரியும் நமக்கு. அதனால் உங்களுக்கு உடனே ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் வாசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். படிப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்குமே varahi பூஜை பண்ணலாம். படிப்புக்காக ஏதாவது பூஜை பண்ணணும் வாராகின்னு நினச்சாலும் இந்த மாதிரி விரதங்கள் இருந்து புக்ஸை வந்து, அதாவது நல்ல புக்காக இல்லை எல்லா கண்ணாபரன்னு இருக்கிற புக்ஸ் எல்லாம் தானம் பண்ணுறதுக்கெலாம் அது தானம்ங்கிறதுலேயே அது சேராது. நல்ல புக்ஸாக மாரலில் சொல்லக்கூடிய ஒரு பகவத்கீதை புக்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பிரயோஜனமான வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிற புக்ஸ் எல்லாம் எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து தானம் பண்ணும்போது புத தோஷம் போகும். புத தோஷம் போகும்போது நமக்கு வந்து படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஸோ வாராஹி பூஜையும் பண்ணி புக்ஸ் எல்லாம் தானம் பண்ணணும். நல்ல புக்ஸை தானம் பண்ணும்போது நமக்கு கூடுதலான பலனை அது கொடுக்குறது. இப்போ பஞ்சமி தேவியான வாராகியோட வழிபாட்டில் வழிபாட்டு முறையை சொல்லிட்டோம். விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா காலம்புறலேருந்து ராத்திரி நீங்கள் படுத்துக்கிற வரைக்கும் உங்களால் நீங்கள் ஆரோக்கியமான ஒரு பர்சன், எந்த ஒரு ப்ராப்ளமுமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னா நீர் விரதம் இருக்கலாம். வெறும் வாட்டரை மட்டும் குடிச்சுட்டு லிக்விடான, அது உங்களால் முடியாது அப்படின்னா ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு லிக்விடான பொருளை மட்டும் சாப்பிட்டுட்டு நிறைய வாராஹி மந்திரம் சொல்கிறோம். ஓம் வாராஹி தாயே போற்றி சொன்னாலே போதும், வேறு எதுவுமே வேண்டியதில்லை. எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கணும், நாமியை விட நாமத்துக்கு தான் பலன் அதிகம். நான் அந்த ராம நாமத்துக்கு தான் ராமரை விட பலன் ஜாஸ்தி, அது அதுக்கு தான் பவர் அதிகம். அப்படி இருக்கும்போது வாராகியை விட பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் என்ன இருக்க முடியும் அப்படின்னா வாராகியுடைய நாம ஜபம் தான். அதனால் தொடர்ந்து வாராகியை போற்றின்னு சொல்லிகிட்டே இருந்தாலே போதும். ஸோ நம்ம வந்து கா வாராகி காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அப்படி இல்லைனாலுமே இதெல்லாம் நமக்கு சரியாக வரல அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றின்னு இதை சொல்லிகிட்டே இருந்தாலே போதும். நம்மளுடைய பிரார்த்தனையை முழுசாக வாராகிட்ட ஒப்படைச்சிட்டு அதை பற்றின எந்த டவுட்டுமே நமக்கு இருக்கக்கூடாது. இது கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக தான் நம்ம வாராகி பூஜையே இன்றைக்கி பண்ணுறோம். அதனால தான் அவளுடைய சங்கல்பத்தில் தான் நம்ம இதை சங்கல்பிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கணுமே தவிர இது நம்ம நடத்திக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரக்கூடாது. இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா யாருக்காக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாராகி அவங்கள ஈஸியாக அதுலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுவாள். பிரத்யக்ஷ தெய்வமான இந்த வாராகி வழிபாட்டை, இந்த பஞ்சமி வழிபாட்டை ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய மகான்களோட சரித்திரங்கள் நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் இந்த மகான்களோட சரித்திரங்களை கண்டிப்பாக கேளுங்க. வாராகி பற்றின வழிபாடு இது வரைக்கும் நான் நம்ம இது ஓரளவுக்கு பேசியிருக்கோம். வாராகி மாலை பாமாலையும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.